ஹலோ,
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார். ஆ, திருப்பூர்லேருந்து திரு திரு திருப்பூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க சார்.
யாருக்கு பார்க்கணும், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
திருப்பூர்.
திருப்பூர் மாவட்டத்திலேருந்து.
ஆ
ஓகே, யாருக்கு பார்க்கணும் சார்?
ஆ எனக்கு தான் பார்க்கணும் சார்.
பேர் சொல்லுங்களேன் சார்.
ரவி.
ரவி. நீங்கள் பிறந்த ஊர்?
பிறந்த ஊர் காங்கேயம்.
ஒரு நிமிஷம், வாய்ஸ் கிளியராக இருக்கா? நீங்கள் கொஞ்சம் சவுண்டு, உங்கள் சவுண்டு கொஞ்சம் லோவாக இருக்குது.
ஆ சரி சரி சரி. ஆ, காங்கேயம்.
காங்கேயம். தேதி நேரமும் வரிசையாக சொல்லுங்கள் வேமா.
பதிமூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது.
ம், நேரம் சொல்லுங்கள்.
நேரம் மாலை நாலு மணி.
என்ன சார் அதுக்கு அரை மணி நேரம் ஆகணுமா? என்ன சார் நீங்கள் தேதி நேரம் வரிசையாக சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன்.
நாலு மணி நாலு மணி
நீங்கள் ராசி வந்து கடக ராசி, ஆயில நட்சத்திரமா?
அது நாலு மணி. ஆமாம் சார், ஆமாம்.
சொல்லுங்கள் சார், என்ன கேள்வி உங்களுக்கு?
வீடு அமைய வாடகை வீட்டில் சொந்த வீடு எப்போ அமையும் அதுக்கு.
ஏழு எட்டு ஒன்பது. பாக்கியஸ்தானத்தில் தான் செவ்வாய் உட்காந்துருக்காரு. நாலுக்குடைய குரு ரெண்டாம் இடத்துல இருந்து வக்ரம் பெற்று என்ன சாரம் வாங்கி, ராகு சாரம் வாங்கினா தப்பிச்சிங்க. பார்த்துருவோம். குரு வந்து சித்திரை சாரம், செவ்வாய் சாரம் தான் வாங்கியிருக்கு. நாலாம் அதிபதியும் வீடை குடிக்கிறதும் ஆறு எட்டு சஷ்டாங்க தோஷத்தில் இருக்குது.
சரி
இப்போ போதா குறைக்கு ராகு திசை குரு புத்தி வேறு நடந்துகிட்டு இருக்கு. இந்த ராகு திசை முடிஞ்ச உடனே ராகு திசை குரு புத்தினா இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கு.
சரி. ஆமாம் சார்.
ம், உங்கள் வீட்டுக்காரம்மா பேரில் வாங்க. ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்காங்க. உங்கள் வீட்டுக்காரம்மா பேரில் ஏற்பாடு பண்ணுங்க, நான் ஓடி அடைஞ்சிரும்.
சரி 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 சரிங்க சார்.
சரியா? வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்காரம்மா பேர்லேயே பிளான் பண்ணுங்கள். இடம் வாங்க, வீடு வாங்க, அப்படி அப்படி பிளான் பண்ணுங்கள். வண்டி வாகனம் எல்லாம் வீட்டுக்காரம்மா பேரில் வாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி
சரியா? நல்லது.
அது சார் அதை சொல்லட்டுங்களா சார்? அதை தான் பார்க்கலாமா வீட்டுக்காரம்மா?
இது ஃப்ரீ லைவ் சார். நீங்கள் அப்போ பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் சார் பார்க்கணும். நல்லது.
சரி.